1929ல ஜெர்மனியோட டுசல்டார்ஃப் நகரத்த தெருக்கள்ல டசுல்டார்ஃபின் இரத்த காட்டேரின்னு ஒரு பேரை எல்லாரும் கிசுகிசுத்தாங்க.
அந்த பேர் உண்டாக்கின பயம் அது கற்பனைக்கு எட்டாதது.
இன்னைக்கு நாம அந்த பயங்கரத்துக்கு பின்னாடி இருந்த ஒரு மனுஷனை பத்தி தான் ஆழமா பார்க்க போறோம்.
நம்மகிட்ட இருக்கிற ஆதாரங்களை வச்சு பீட்டர் குர்டனோட மனசுக்குள்ள என்னதான் நடந்துச்சுன்னு புரிஞ்சிக்க முயற்சி பண்ணலாம்.
ஒரு சாதாரண மனுஷன் எப்படி இப்படி ஒரு கொடூரமான தொடர் கொலையாளியா மாறினான்?
இந்த ஆய்வை நாம 3 பகுதியா பார்க்கலாம். முதல்ல அவனை உருவாக்குன அவனோட குழந்தை பருவம்.
அப்புறம் 1929ல டுசல்டார்ஃப் நகரத்தையே நடுங்க வச்ச அந்த கொலை வெறியாட்டம்.
கடைசியா அவன் பிடிபட்டதுக்கு அப்புறம் உளவியல் நிபுணர் கார்ல்பெர்க் அவனோட மனசை எப்படி ஆய்வு செஞ்சாருன்னு பார்க்கலாம்.
ஒரு அரக்கன் எப்படி உருவானான்றதுல இருந்து ஆரம்பிப்போம்.
பீட்டர் குர்டனோட கதை 1883ல ஆரம்பிக்குது. 13 பிள்ளைகள்ல இவன் மூணாவது புள்ள.
அவங்க குடும்பம் பயங்கரமான வறுமையில இருந்திருக்கு.
இது சாதாரண வறுமை இல்ல. யோசிச்சு பாருங்க, ஒரே ஒரு சின்ன ரூம்ல தான் மொத்த குடும்பமும், அப்பா, அம்மா, 13 பிள்ளைகள்னு எல்லாரும் வாழ்ந்திருக்காங்க.
அந்த சூழலே மனசளவுல ஒரு பெரிய அழுத்தத்தை உண்டாக்கும் இல்லையா?
நிச்சயமா. இதுல அவனோட அப்பா ஒரு குடிக்காரர். வீட்டுக்கு குடிச்சிட்டு வந்து மனைவி, பிள்ளைகள்னு எல்லாரையும் அடிக்கிறது தான் அவரோட வழக்கம்.
குர்டனே பின்னால சொல்லிருக்கான், எங்கப்பா குடிச்சிட்டா ஒரு மிருகம் மாதிரி மாறிடுவாரு, நான் தான் மூத்த பையன்றதால அதிகமா அடி வாங்கினது நான் தான் அப்படின்னு.
அந்த வன்முறை வெறும் அடியோட மட்டும் நிக்கல. அந்த சின்ன ரூம்ல தன் கண்ணு முன்னாடியே அவரோட அப்பா அம்மாவை பாலியல் வன்கொடுமை செய்யறதான் அவன் பல தடவை பார்த்திருக்கான்.
அட கடவுளே, ஒரு சின்ன பையனோட மனசுல இது எவ்ளோ பெரிய காயத்தை உண்டாக்கியிருக்கும்.
அது மட்டும் இல்ல, ஒரு கட்டத்துல அவரோட அப்பா தன்னோட 13 வயசு மகளையே பாலியல் வன்கொடுமை செஞ்ச குற்றத்துக்காக சிறைக்கும் போயிருக்காரு.
இப்படி ஒரு நரகத்துல வளர்ந்த ஒரு பையனுக்கு வன்முறைங்கிறது ரொம்ப இயல்பான ஒரு விஷயமா மாறி இருக்கும்.
ஆனா அது இவ்ளோ சீக்கிரமா வெளிப்படும்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அவனுக்கு வெறும் 9 வயசு இருக்கும்போது ஆத்துல நண்பர்களோட விளையாடிட்டு இருந்திருக்கான். அப்போ தன்னோட 2 நண்பர்களை தண்ணிக்குள்ள தள்ளி மூழ்கடிச்சதா அவன் பின்னால ஒப்புக்கிட்டான்.
ஆனா அப்போ அது ஒரு விபத்துன்னு தான் நினைச்சாங்க இல்லையா?
ஒரு விபத்துன்னு தான் எல்லாரும் நினைச்சாங்க. இதுக்கு அப்புறம் தான் அவனோட வாழ்க்கையில ஒரு மோசமான திருப்பம் வருது.
அந்த நாய் பிடிக்கிறவன்.
கரெக்ட். அவங்க இருந்த பில்டிங்ல ஒரு நாய் பிடிக்கிறவன் இருந்திருக்கான். அவன் ஒரு மனநோயாளி. அவன் வந்து நாய்களை சித்திரவதை செய்யறதையும் அப்போ சுய இன்பம் அனுபவிக்கிறதையும் குருடனுக்கு கத்துக் கொடுத்துருக்கான்.
இங்கதான் ஒரு முக்கியமான உளவியல் மாற்றம் நடக்குது. ஒரு சாதாரண குழந்தை இத பார்த்து பயப்படும், இல்லனா அருவருப்படைஞ்சிருக்கும்.
ஆனா குர்டன் அவன் அதுல ஆர்வமா பங்கெடுத்திருக்கான். அதாவது இங்கதான் அவனோட மூளையில வன்முறைக்கும் உச்சக்கட்ட இன்பத்துக்கும் ஒரு தவறான தொடர்பு உருவாயிடுச்சு.
அப்போ இதுதான் ஆரம்ப புள்ளி. வன்முறையில ஆனா இன்பம் காண ஆரம்பிச்ச முதல் அடி.
நிச்சயமா. இதுக்கப்புறம் அவனோட குற்றங்கள் இன்னும் தீவிரமாகுது. சின்ன சின்ன திருட்டுல ஆரம்பிச்சு ஆடுகளை பாலியல் வன்கொடுமை செஞ்சு கத்தியால குத்தி கொல்றதுல அவனுக்கு ஒரு விதமான உச்சம் கிடைச்சிருக்கு.
அப்போ வன்முறை தான் அவனுக்கு பாலியல் திருப்தியை குடுக்குங்கிற ஒரு கொடூரமான எண்ணம் அவனுக்குள்ள ஆழமா பதிஞ்சிடுச்சு.
இந்த கொடூரமான குழந்தை பருவம் ஒரு வெடிகுண்டுக்கான எல்லா மூலப்பொருட்களையும் தயார் செஞ்சிடுச்சு.
அந்த வெடிகுண்டு 1929ல டுசல்டார்ஃப் நகரத்துல வெடிச்சது.
அந்த பயங்கரமான நாட்களுக்கு போகலாம்.
பிப்ரவரி 1929 டுசல்டார்ஃப் நகர மக்கள் ஒரு விதமான பீதியில மூழ்க ஆரம்பிக்கிறாங்க. எங்க பார்த்தாலும் தாக்குதல்கள், கொலைகள். ஆனா கொலையாளி யாரு, எதுக்காக அதை செய்யறான்னு ஒரு துப்பும் கிடைக்கல.
போலீஸ்க்கும் இது பெரிய தலைவலியா இருந்திருக்கும். ஏன்னா இந்த தாக்குதல்களுக்கு ஒரு முறையே இல்ல.
ஆனா அதுதான் பெரிய குழப்பம். பொதுவா தொடர் கொலையாளிகள் ஒரு குறிப்பிட்ட முறையை பின்பற்றுவாங்க. ஆனா இங்க அப்படி எதுவுமே இல்ல.
ஆண்கள், பெண்கள், குழந்தைங்கன்னு பாரபட்சமே இல்லாம தாக்கியிருக்கான்.
கரெக்ட். சுத்தியல், கத்திரிக்கோல், சமையலறை கத்தின்னு கையில என்ன கிடைக்குதோ அதை வச்சு தாக்கியிருக்கான். பூங்கா, தெருன்னு பொது இடங்கள்ல தாக்குதல் நடந்ததால மக்கள் வீட்டு விட்டு வெளியே வர்றதுக்கே பயந்தாங்க.
அவனோட சில வழக்குகளை பத்தி பேசுனா அவனோட மனநிலை இன்னும் தெளிவா புரியும்னு நினைக்கிறேன். ரோசா ஆலிகர், ஒரு 8 வயசு பொண்ணு.
பிப்ரவரி 9, 1929 அவளை கழுத்தை நெரிச்சு கத்திரிக்கோளால பல தடவை குத்தி கொண்டு இருக்கான். அதுக்கப்புறம் செஞ்சதான் இன்னும் கொடூரம். அந்த நெருப்பை பார்த்தப்போ தனக்கு பாலியல் உச்சம் கிடைச்சதா அவனை வாக்குமூலம் கொடுத்திருக்கான். நெருப்பு, ரத்தம், சித்திரவதை இது எல்லாமே அவனுக்கு பாலியல் தூண்டுதலா இருந்திருக்கு.
ஆகஸ்ட் 23ல நடந்த இன்னொரு சம்பவம், அது இன்னும் மோசம்.
லூயிஸ் லென்சன், 14 வயசு. அவளோட 5 வயசு வளர்ப்பு தங்கை கெட்ரூட் ஹமாச்சர். இவங்க ரெண்டு பேரையும் ஒரு திருவிழாவில இருந்து வரும்போது வழிமறிச்சிருக்கான்.
அந்த பெரிய பொண்ணுகிட்ட சிகரெட் வாங்கிட்டு வர சொல்லி அனுப்பிட்டு.
ஆமா, அனுப்பிட்டு இந்த 5 வயசு குழந்தைய கழுத்து நெரிச்சு தொண்டையை அறுத்து கொன்னுருக்கான். அந்த பொண்ணு திரும்பி வந்ததும் அவளையும் கொன்னு தலையை துண்டிக்கிற அளவுக்கு வெறியாட்டமா தாக்கியிருக்கான். நினைச்சு பார்க்கவே முடியல.
அவனோட ஆணவத்தோட உச்சம்னு ஒரு கொலைய சொல்லலாம். கெர்ட்ரூட் ஆல்பமன், இன்னொரு 5 வயசு குழந்தை.
நவம்பர் 7, 1929 அந்த குழந்தைய ஏமாத்தி கூட்டிட்டு போய் 35 தடவைக்கு மேல கத்தியால குத்தி கொன்னுருக்கான். ஆனா இதுக்கப்புறம் அவன் செஞ்ச ஒரு காரியம் இருக்கே,
அந்த குழந்தையோட உடல் எங்க இருக்குன்னு ஒரு மேப் வரைஞ்சு அதை ஒரு நியூஸ் பேப்பர் ஆபீஸ்க்கு அனுப்புனான்.
இது போலீஸுக்கே நேரடியா சவால் விடுற மாதிரி. நான் இங்க தான் இருக்கேன், முடிஞ்சா என்ன பிடிங்கன்னு சொல்ற மாதிரி.
இது வெறும் ஆணவம் இல்ல, அது ஒரு விதமான அதிகார உணர்வு.
நிச்சயமா. போலீஸ் திணறிட்டு இருந்துச்சு. கொலையாளி உளுத்தனா இல்ல பல பேரானே அவங்களுக்கு தெரியல. தாக்குதல்ல தப்பிச்சவங்க கொடுத்த அடையாளங்களும் சரியா இல்ல.
கிட்டத்தட்ட 13,000க்கு மேல கடிதங்கள் சந்தேக நபர்களை பத்தி போலீஸ்க்கு வந்திருக்கு. ஆனா ஒரு பிரயோஜனமும் இல்ல.
ஆமா, ஒரு கண்ணுக்கு தெரியாத எதிரியோட மொத்த நகரமும் போராடிட்டு இருந்திருக்கு. ஆனா அந்த எதிரி அவங்களுக்குள்ளே ஒரு சாதாரண மனுஷனா வாழ்ந்துட்டு இருந்திருக்கான்.
சரி, இவ்ளோ குழப்பத்துக்கு நடுவுல அவன் எப்படிதான் பிடிபட்டான்?
அது ஒரு எதிர்பாராத திருப்பம். மே 1930ல மரியா புட்லிக்னு ஒரு பொண்ணு குருடனோட தாக்குதல்ல இருந்து தப்பிச்சிட்டாங்க. அவங்க எழுதின ஒரு கடிதம் மூலமா போலீஸ்க்கு குருடனோட விலாசம் கிடைச்சது.
போலீஸ் அவனை நெருங்குற நேரத்துல அவன் செஞ்ச ஒரு காரியம்தான் ரொம்ப விசித்திரமானது.
அவன் தன் மனைவி கிட்ட போய் எல்லா குற்றத்தையும் ஒப்புக்கிட்டான்.
அது மட்டும் இல்ல, தன் தலைக்கு அறிவிக்கப்பட்டிருந்த வெகுமதிய வாங்கிக்க சொல்லியிருக்கான். இது என்ன மாதிரியான மனநிலை?
இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்னு, அவனோட நார்சிசிசம், அதாவது தன் பெரிய குற்றங்களை பத்தி சொல்லி பெருமைப்பட்டுக்கிற ஒரு மனநிலை. இன்னொன்னு, ஒரு விதமான வக்கரமான விசுவாசம்.
நான் போனாலும் நீ நல்லா இருன்னு சொல்ற மாதிரியா?
கிட்டத்தட்ட அப்படிதான்.
தான் கொடூரமான செயல்களுக்கு நடுவுலயும் அவன் தன்னை ஒரு நல்ல கணவனா நினைச்சுக்கிட்டான்.
ஆச்சரியமா இருக்கு. மே 24, 1930ல அவன் கைது செய்யப்பட்டான். இதுக்கப்புறம் தான் அவனோட மனசுக்குள்ள இருந்த மர்மங்கள் வெளியே வர ஆரம்பிச்சது.
அப்போதைய புகழ்பெற்ற உளவியல் நிபுணர் ப்ரொஃபசர் கார்ல் பர்க் குர்டனின் நேர்காணல் செஞ்சார்.
அந்த ஆய்வுல என்ன தெரிய வந்துச்சு?
Kürten எந்த தயக்கமும் இல்லாம எல்லா குற்றத்தையும் ஒப்புக்கிட்டான். அவனுக்கு ஒவ்வொரு கொலையும் ஒரு போட்டோ மாதிரி அவ்வளவு தெளிவா ஞாபகம் இருந்திருக்கு.
ஆனா சாதாரண விஷயங்கள்
அவனுக்கு சுத்தமா ஞாபகம் இல்ல. உணர்வு பூர்வமா சம்பந்தம் இல்லாத விஷயங்கள் அவனுக்கு ஞாபகம் இருக்குல்ல.
பர்க்கோட முக்கியமான கண்டுபிடிப்பு என்ன?
அவரோட முக்கியமான கண்டுபிடிப்பு, குர்டனோட நோக்கம் பழி வாங்குறதோ திருடுறதோ இல்ல. அதுக்கு ஒரு ஜெர்மன் வார்த்தை இருக்கு, லுஸ்ட்மாட்.
லுஸ்ட் மாட்.
ஆமா, அதோட அர்த்தம் வன்முறை, ரத்தம், பாதிக்கப்பட்டவங்களோட வலி மூலமா பாலியல் இன்பம் அடைகிறது.
இப்பதான் அவனுக்கு ஏன் டசல்டார்ஃபின் ரத்த காட்டேரின்னு பேர் வந்துச்சுன்னு புரியுது.
பாதிக்கப்பட்டவங்களோட காயங்கள்ல இருந்து வழிஞ்ச ரத்தத்தை குடிச்சதா அவன் ஒப்புக்கிட்டான். ஒரு தடவை ஒரு அன்னப்பறவையோட தலையை வெட்டி அது கழுத்திலிருந்து வந்த ரத்தத்தை குடிச்சு உச்சமடைஞ்சதா சொல்லியிருக்கான்.
அவனே சொல்லியிருக்கான், ஒருத்தரை கத்தியால குத்தி ரத்தம் வரத பாக்குறது உடலுறவை விட அதிகமான திருப்தியை கொடுத்துச்சு அப்படின்னு.
இந்த கூற்று வன்முறைக்கும் பாலியல் இன்பத்துக்கும் அவனோட மனசுல இருந்த தொடர்பு எவ்வளவு ஆழமா இருந்துச்சுன்னு காட்டுது.
ஆனா இவ்ளோ கொடூரமான ஒருத்தன் வெளி உலகத்துல எப்படி நடந்துகிட்டான்? யாருக்குமே சந்தேகம் வரலையா?
அதுதான் மாஸ்க் ஆஃப் சானிட்டி, அதாவது நார்மலானவன்கிற முகமூடி. Kürten பார்க்கறதுக்கு ரொம்ப மரியாதையான குடிமகன் மாதிரி தான் இருந்தான். எப்பவும் சுத்தமான உடை, நல்லா ஷேவ் செஞ்ச முகம்.
சரி, அவன் செஞ்ச கொடூரங்களுக்கு அவன் என்ன காரணத்தை சொன்னான்? தன்னோட குழந்தை பருவத்தை குறை சொன்னானா?
திரும்ப திரும்ப அதே தான் சொன்னான். தனக்கு நடந்த அநீதிகளுக்காக அப்பாவி மக்களை பழி வாங்குறதா ஒரு கதையை உருவாக்கினான்.
ஆனா இது ஒரு சாக்கு போக்கு மாதிரி தெரியலையா? இதே மாதிரி சூழல்ல வளர்ந்த எல்லாரும் கொலையாளிகள் ஆகிறது இல்லையே.
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. உளவியல்ல இதை டிஸ்பிளேஸ்மெண்ட்னு சொல்லுவோம். தன் அப்பா மேல இருந்த கோபத்தையும் சமூகம் மேல இருந்த வெறுப்பையும் அவனால நேரடியா காட்ட முடியல.
அதனால பலவீனமான அப்பாவி மக்களை தேர்ந்தெடுத்து அவங்க மேல தன் வன்மத்தை காட்டினான்.
அது ஒரு சாக்கு போக்கு தான். ஆனா அவனோட மனசுல அதுதான் நியாயமா தெரிஞ்சுது.
ஆனா நீதிமன்றம் இதை எப்படி பார்த்தது? அவனை ஒரு மனநோயாளின்னு ஏத்துக்கிட்டாங்களா?
இல்ல, அதுதான் இந்த வழக்குல முக்கியமான தீர்ப்பு. அவன் மனநலம் பாதிக்கப்பட்டவன் இல்லைன்னு நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. அவன் என்ன செய்யறோன்னு முழுசா தெரிஞ்சுதான் செஞ்சிருக்கான்.
அதனால அவனோட செயல்களுக்கு அவனே முழு பொறுப்பு.
கடைசியில ஏப்ரல் 1931ல 9 கொலைகள் மற்றும் 7 கொலை முயற்சிகளுக்காக அவனுக்கு மரண தண்டனை விதிச்சாங்க.
ஜூலை 2, 1931 கில்லட்டின் மூலமா தண்டனை நிறைவேற்றப்பட்டது.
டசல்டார்ஃபின் பயங்கரம் ஒரு முடிவுக்கு வந்தது.
அவனோட கடைசி நிமிடங்கள் கூட அவனோட மனநிலையை அப்படியே படம் பிடிச்சு காட்டுச்சு. அவனோட கடைசி சாப்பாடு வறுத்த உருளைக்கிழங்கும் வைனும்.
அத ஒரு தடவை சாப்பிட்டுட்டு ரெண்டாவது தடவையும் கேட்டு வாங்கி சாப்பிட்டான். அவன் சாகறதுக்கு முன்னாடி கேட்ட ஒரு கேள்வி இந்த முழு கதையோட சாராம்சத்தையும் சொல்ற மாதிரி இருக்கு.
அவனோட தலையை வெட்டுறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஜெயில் உளவியலாளர்கள்ட்ட அவன் கேட்டான், சொல்லுங்க, என் தலை துண்டிக்கப்பட்ட பிறகு என் கழுத்துல இருந்து பீறிட்டு அடிக்கிற என் சொந்த ரத்தத்தோட சத்தத்தை ஒரு கணமாவது என்னால கேட்க முடியுமா?
கேட்கவே உடம்பு நடுங்குது. ஒரு மனுஷன் சாக போற நேரத்துல கூட வன்முறையையும் ரத்தத்தையும் பத்தி தான் யோசிச்சிருக்கான்.
இந்த கேள்வி அவனோட மனசை பத்தி நமக்கு என்ன சொல்லுதுன்னா, அவனுக்கு கடைசி வரைக்கும் பாதிக்கப்பட்டவங்கள பத்தி எந்த கவலையும் இல்ல. அவனோட உலகம் அவனோட இன்பம் மட்டும்தான். தன்னோட மரணத்தை கூட ஒரு வன்முறை நிகழ்வா, ஒரு விதமான உச்சகட்டமா அவன் பார்த்திருக்கான். அவனோட வாழ்க்கை ஒரு தனிப்பட்ட அரக்கனோட கதை மட்டும் இல்ல, அது வன்முறை எப்படி வன்முறையை உருவாக்குது, மனித மனசோட இருண்ட பக்கங்கள்ல என்னவெல்லாம் ஒழிஞ்சிருக்குன்னு நமக்கு விடுற ஒரு எச்சரிக்கை. இந்த கேள்வி உங்களை என்ன யோசிக்க வைக்குது?